தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனிதன் பேசக்கூடிய பேச்சை எதனோடு ஒப்பிட்டார்கள் என்று பாருங்கள். யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு மறுமை நாளை ஈமான் கொண்டு இந்த உலகத்தில் வாழ்கின்றார்களோ, ஃபல்யகுல் ஹைரன், அவர்கள் பேசினால் நல்லதை பேசட்டும், அவுலியஸ்முத், அல்லது வாய் மூடி மௌனிகளாக இருக்கட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமான ஈமானிய உறவுகளை சிந்தனை செய்து பாருங்கள். நானும் நீங்களும் பேசக்கூடிய பேச்சுக்களை எடுத்து பாருங்கள். நானும் நீங்களும் எங்களுடைய குடும்பங்களுக்கு மத்தியில், சமூகங்களுக்கு மத்தியில், நண்பர்களுக்கு மத்தியில் அல்லது கடை தெருவுகளில் எங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் எப்படி இருக்கின்றது என்று சிந்தனை செய்து பாருங்கள். நானும் நீங்களும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களா, மறுமை நாளை ஈமான் கொண்டவர்களா? கண்ணியமான ஈமானிய உறவுகளை, இன்று அதிகமான உறவுகள், அதிகமான நாவுகள் தான் பேசக்கூடிய பேச்சினால் நரகத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் தோழர்களை. தங்களுடைய நன்மைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு நாளை மறுமையில் தோல்வியடையக்கூடிய இந்த நாவை கட்டுப்படுத்தாமல் வாழக்கூடிய மனிதர்கள் இன்று ஏராளம் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நானும் நீங்களும் அழகான வார்த்தைகளை பேச வேண்டும், நீதமான வார்த்தைகளை பேச வேண்டும், அல்லாஹுக்கு விருப்பமான வார்த்தைகளை பேச வேண்டும் தோழர்களை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையிலே இருக்கின்றார்கள். சபையிலே இருக்கின்ற பொழுது ஒரு தோழர் கேட்கின்றார், ஐயுஹல் முஸ்லிமீன் அஃலல், யா ரசூலுல்லாஹ், எனக்கு முஸ்லிம்களில் சிறந்தவர் யார்? யா ரசூலுல்லாஹ், எனக்கு சொல்லித் தாருங்கள். எப்படி கேட்டார்கள்? அந்த நபி தோழருடைய கேள்வியை பாருங்கள். யா ரசூலுல்லாஹ், முஸ்லிம்களில் சிறந்தவர் யார், எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எப்படி தெரியுமா? முஸ்லிம்களில் சிறந்தவர் இவர்தான் என்று சொல்லவில்லை, முஸ்லிம்களில் சிறந்தவர் இவர்தான் என்று அந்த பண்புகளை சொல்லவில்லை. எப்படி ஆரம்பிக்கிறார் என்று பாருங்கள். அல் முஸ்லிமு, முஸ்லிம் என்றாலே யார் தெரியுமா? முஸ்லிம் என்றாலே யார் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி, யாருடைய நாவினாலும் யாருடைய கரத்தினாலும் பிற மனிதர்கள் பாதிக்கப்படாமல் நிம்மதியாக வாழ்கின்றார்களோ அவர்கள்தான் முஸ்லிம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், கண்ணியமான ஈமானிய உறவுகளை சிந்தனை செய்து பாருங்கள். இந்த ஹதீஸை எனக்கும் என்னோடும் உங்களோடும் ஒப்பிட்டு பாருங்கள். இந்த நாவினால் இன்று நாம் பிறருக்கு தொல்லையாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கைகளினால் பிறருக்கு நோவினை அளிக்கக்கூடிய செய்திகளையும் காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் எப்படி தோழர்களை நானும் நீங்கள் முஸ்லீமாக இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, யார் நாவையும் கைகளையும் கட்டுப்படுத்தவில்லையோ, பிற முஸ்லிம்கள் அதனால் அதால் நிம்மதி அடையவில்லையோ அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது என்று சொன்னார்களே. கண்ணியமான ஈமானிய உறவுகளை நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் தோழர்களை. நாவினால் கூட, நாம் பேசுகின்ற பேச்சினால் கூட, பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, மனைவி பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, நாம் என்ன செய்ய வேண்டும்?